அன்னை தமிழுக்கும் Suvaimigu Tamilukkum என் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த பதிவுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு தாக்கத்தை கடந்து போகாத பார்க்காத மனிதர்களே இந்த உலகத்துல இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் இங்க வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த காலத்துல எல்லாம் பாருங்க, நம்மளுடைய தாத்தாக்கள், பாட்டிகள், ஆயா, அப்பத்தா எல்லாருமே வந்து குறைந்தபட்சம் ஒரு 90ல இருந்து 100 வயது வரை நோய் நொடி இல்லாமலும், ஒரு சிலருக்கு ரொம்ப உயிரை பாதிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய நோய்கள் எல்லாமே வாழ்ந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து இயற்கையோட ரொம்ப ஒட்டி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது தான். ஒரு நீரோடையில குளிக்கிறது, கிணறுகள்ல குளிக்கிறது, பண்டிகை காலங்கள்ல எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து வணங்குறது, நல்ல இயற்கையான ஒரு செயற்கை உரம் இல்லாம ஒரு நல்ல ஒரு தூய்மையான உணவு பழக்கம், நல்ல ஒரு தூக்கம், ஒரு சிறப்பான ஒரு மாசற்ற காற்று, இது எல்லாமே இருந்ததுனால நம்முடைய அப்பா, தாத்தா, பாட்டன், முப்பாட்டன் எல்லாருமே வந்து குறைந்தபட்சம் ஒரு 80-90 வயதுகள் வரைக்குமே ஆரோக்கியமா வாழ்ந்திருக்காங்க. இந்த காலத்து இளைஞர்கள் ஒரு 30ல இருந்தே ஆரம்பிச்சிரு, 30ல இருந்து 50 வரைக்கும்குள்ள அத்தனை நோய்கள், மன அழுத்தம், ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, ரத்த சோகை இருக்கு, ரத்த அழுத்தம் இருக்கு, சர்க்கரை நோய் உருவாகிறது, சிறுநீரக பிரச்சனைகள் வருது. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு தாக்கம் என்ன அப்படின்னா நம்முடைய மன அழுத்தம். எதனால வருதுன்னா, நம்ம பிரச்சனையை வந்து போட்டு ரொம்ப மனசுல போட்டு அப்படியே அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி ஒரே விஷயத்த பல தடவை போட்டு போட்டு யோசிச்சுட்டே நம்ம இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த மன அழுத்தம்ங்கிறது வந்து நம்மளாவே உருவாக்கி. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு ஒரு தழும்பு மாதிரி இங்க வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு சின்ன தழும்பு தான். ஆனா நம்ம அதை வந்து ஐயோ இது ஒருவேளை அதுவா இருக்குமோ, ஒருவேளை இதுவா இருக்குமோ, அன்னைக்கு என்னோட நண்பன் ஒருத்தன் அவன் அப்படி சொன்னானே, இங்க ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே, இது இப்படிதான் ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் பரவிடுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் நம்ம யோசிச்சு யோசிச்சு ஒண்ணுமே இருக்காது. ஆக்சுவலி சும்மா ஒரு ஒரு சாதாரண ஒரு தழும்பா இருக்கும். ஒரு 2-3 நாள்ல இல்லை ஒரு வாரத்துல தானாவே போயிடும். இப்போ நம்ம கிட்ட அலைபேசியும் இருக்கிறது, மொபைல் ஃபோன் இருக்கிறதுனால இந்த மாதிரி எனக்கு இந்த வலது கையில ஒரு தழும்பு மாதிரி ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு போயிட்டு நம்மளாவே டாக்டராகவே மாறிடும். நம்மளாவே ஒரு மருத்துவராக மாறி உள்ள இருக்கிறத போட்டு அது நோண்டி நோண்டி எடுத்து ஃபுல்லா எடுத்து பார்த்தோம்னா அது எங்கேயோ கொண்டு போய் என்னென்னமோ நம்ம படிச்சு மனசு போட்டு குழப்பிப்போம். நம்மளாவே மருத்துவர் ஆக வேண்டாம். ரொம்ப ஓவராகவும் நம்ம சிந்திக்க வேண்டாம். நமக்கு இந்த ஆண்டவன் கொடுத்த ஒரு சிறப்பான ஒரு பரிசு என்னன்னா, நம்மளோட மூளை சின்னதா இருந்தாலும் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு சிந்தனை ஆற்றலையும் நமக்கு வந்து இந்த மூளை கொடுத்துருக்கு. நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு மனசு அப்படி பதட்டப்படுற மாதிரி வச்சுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஒரு பதட்டம். ஒருத்தெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு பேச்சாற்றல் உள்ள ஒரு அயனா இருப்பான். ஆனா அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழப்பம் வந்திருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை அவனோட இதுல வந்திருக்கும். அது வரும்போது அவன் மனசு உடைஞ்சு போய் அதை பத்தியே சிந்திச்சு சிந்திச்சு ரொம்ப ஒரு பிரச்சனைக்குள்ள ஆளாகிட்டான். அதனால அவனுக்கு அந்த அவனோட இயல்பா இருக்கிற அந்த திறமை கூட அடிபட்டு நிறைய இந்த மாதிரி இருக்குது. இந்த நான் அந்த தழும்பு விஷயம் சொன்ன மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அவங்க மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு, நீங்க நிறைய பேர் இதை வந்து நீங்க அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நண்பர்களோட விளையாடும் போதோ இல்லை வீட்டுல அம்மா அப்பா கூட பேசும்போதோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம மறந்துருப்போம். ஒரு பாட்டா கூட வச்சுக்கோங்களேன், அது ஒரு நல்ல பாட்டா இருக்கும், டக்குன்னு நமக்கு தோணாது. நம்ம என்ன யோசிப்போம், அன்னைக்கு ஒரு இதுல பார்த்தேன், நல்ல பாட்டு நல்லா கேட்டேன், திடீர்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. நீ கூட பாத்தியடா, அந்த நம்ம கூட எல்லாருமே போய் அந்த படத்தை பார்த்தோம், பின்னாடி அந்த ஃபுல்லா அந்த பேக்ரவுண்ட்லாம் இருக்கும், ஐயோ டக்குன்னு ஞாபகம் போட்டு குழப்பி எடுத்து கடைசி வரைக்கும் ஞாபகமே வராது. ஆனா பாருங்க, நம்ம அது ஏன்னா நம்ம வந்து மூளைக்கு வந்து நிறைய வேலை கொடுக்குறோம், அது மூளையே வந்து சோர்வாயிடும். ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறேன், என்னால முடியலடா சாமின்ட்டு அதுக்கே வந்து சோர்வு ஆயிரும். அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம சும்மா அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போதோ இல்லை ஒரு பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதோ, சும்மா அப்படியே நடக்கும்போது, ஒரு புக்கு படிக்கும்போதோ, இல்லை ஏதோ ஒரு வேலை அப்படியே மும்முரமா செஞ்சுட்டு இருக்கும்போது, இல்லை குளிக்கும்போது, முக்கியமா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நிறைய ஒரு திட்டங்கள் எல்லாமே வந்து குளிக்கும்போது எனக்கெல்லாம் அந்த குளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு விஷயம் நமக்கு தோணும். அந்த பாட்டு என்னன்னு அது தானாவே வரும். ஏன்னா நம்ம மூளையை விட ஒரு பெரிய ஒரு ஒரு மெமரி பவர் வந்து எதுவுமே இல்லை. ஆல்ரெடி அதுக்கு வந்து தெரியும், நான் இப்போ நான் தான் யோசிச்சிருக்கேன்னா மணி வந்து இதை பற்றி யோசிச்சிருக்கான் அப்படின்றது அதுக்கு தெரியும். நம்ம அது ரிலாக்ஸ்டாக அதுக்குன்னு ஒரு இடம் கொடுக்கும்போது அது வந்து அழகாக அதை யோசிச்சு நமக்கு அந்த ஓகே இந்த பாட்டு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ரிலாக்ஸ். ரொம்ப லைஃப் வந்து பிரச்சனைக்குள்ளாக்க வேண்டாம். அதை தான் வந்து இந்த புக்கில் முதல் அத்தியாயத்தில் சொல்றாங்க. ரொம்ப நிறைய நம்ம யோசிக்கவே வேணாம். நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் நம்ம ரொம்ப மெனக்கெட்டிருப்போம், அழுது புரண்டு என்னென்னமோ பண்ணியிருப்போம். அது ஒரு உறவோட பிரிவாக இருக்கலாம். நம்ம விரும்பின ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ, நம்மளோட ஒரு என்ன சொல்றது, நம்மளோட ரோல் மாடலாக பார்த்த ஒரு ஆசிரியராகவோ யாரும் வேணா இருக்கலாம். அவங்க வந்து நம்மளை விட்டு உண்மையாவே அவங்க பிரிஞ்சும் போயிருக்கலாம், அந்த உலகத்தை விட்டு கூட போயிருக்கலாம். அதை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம யோசிச்சு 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 இருப்போம். நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க இல்லை நம்மளை நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிருக்கலாம். அவங்க மேல நமக்கு பெரிய மனஸ்தாபம் வந்திருக்கலாம். அந்த நேரத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தோட இருந்தோம். அந்த ஒரே ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு நபர் நம்மிடமிருந்து பிரிந்து சென்றதற்காக நம்ம கிட்ட இருக்கிற அத்தனை சந்தோஷத்தையும் நம்ம இழந்துட்டோம். கல்யாணம் ஆனவங்களுக்கு தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், நம்மளோட அம்மா அப்பா, நம்ம தம்பிங்க, அவ்வளோ உறவுகள் சொந்த பந்தங்கள் இருக்கும். ஆனால் அது எல்லாமே நம்ம வந்து யோசிக்கவே மாட்டோம். 99% மக்கள் ஆணாகவும் பெண்ணாகவும் யாராக இருந்தாலும் இதை தான் பண்ணுறோம். நமக்கு வந்து இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக வாழணும். ஆனால் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கலாம், நம்ம இந்த ஒரு இலக்குக்குள்ளே நம்ம போயிடலாம் அப்படின்னு. இது எதுவுமே நான் அட்வைஸாக நான் உங்களுக்கு சொல்லலை. கண்டிப்பாக இந்த புக்கில் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் கண்டிப்பாக நிறைய இருந்திருக்கும். நீங்களும் இந்த மாதிரிலாம் அனுபவம் பட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது, நான்லாம் வந்து நிறைய அந்த மாதிரி ஏமாற்றம், துரோகம், என்னுடைய நண்பன்லாம் நிறைய என்ன சொல்கிறது, காசு எல்லாமே ஏமாந்துருக்கேன். என் நண்பன்கிட்ட ஒரே ஒருத்தன் தான் தெரியும், அதை ஏமாந்துருக்கேன். இதெல்லாம் வந்து என்னன்னா இப்போ ஆனால் இப்போ நினைக்கும் போது அந்த இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, இதை பார்த்தா நம்ம இவ்வளோ வருத்தப்பட்டோம், இதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டோம், சரி இதுக்கா நம்ம இவ்வளோ பண்ணோம் அப்படின்ற மாதிரி நமக்கு அவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்கும். இவ்வளோதான் விஷயமே. நம்ம வந்து ஒரு விஷயத்த போட்டு நம்ம ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்க வேணாம். என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம். கார் இருக்கிறவனை பார்த்து பைக் வச்சிருக்கிறவன் ஒரு மாதிரி யோசிப்பான், பைக் வச்சிருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் சைக்கிள் வச்சிருக்கவங்க பைக் வச்சிருக்கிறவனை பார்த்து ஒரு ஏக்கங்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லா விதத்திலும் இருக்கும். அந்த இடத்தை அடைவதற்காக நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக நல்ல திட்டங்களை நல்ல சிந்தனையுடன் நம்ம செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் கால தாமதங்கள் ஆகலாம் கண்டிப்பாக. ஆனால் நம்ம நினைத்த அனைத்து விஷயங்களும் கண்டிப்பாக நமக்கு நடந்தே தீரும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுளை நம்புங்க, உங்களையும் நம்புங்க. ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம். வாழ்க்கை ஒரு முறை ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக மற்றவங்க கிட்ட நம்மளோட சந்தோஷத்தை பகிர்ந்துட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட நம்மளுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் அம்மா அப்பா எல்லாரோடவும் மனைவி மக்கள் எல்லாரோடவும் ரொம்ப அழகான வாழ்க்கையை வாழ்வோம். உங்களுக்கும் இதே போன்ற அனுபவங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த காணொலியை மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் 5 அத்தியாயம் இருக்குது, கண்டிப்பாக சந்திக்கலாம். அதுவரை நான் மணிவண்ணன். நன்றி, வணக்கம்.